ஹலோ மக்களே, ஆசிய கோப்பை 2025க்கான போட்டிகள் ஆரம்பமாக போகுது. இந்த போட்டிகள் செப்டம்பர் 9லேருந்து 28 வரைக்கும் UAEல இருக்க அபுதாபி, துபாய் போன்ற இடங்கள்ல நடக்கும். இந்த போட்டிகளில் மொத்தம் 8 நாடுகள் பங்கேற்க போறாங்க. இவங்க குரூப் ஏல 4 நாடுகள், குரூப் பில 4 நாடுகள்னு பிரிஞ்சு விளையாடுவாங்க. இதுல குரூப் ஏல இந்தியா, பாகிஸ்தான், UAE, Oman போன்ற நாடுகளும், குரூப் பில ஸ்ரீலங்கா, ஹாங்காங், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளும் விளையாட போறாங்க. இந்த ஆசிய கோப்பையில பங்கேற்க போற நாடுகளுடைய கேப்டன்கள் பத்தியும், முக்கியமா நம்ம இந்தியாவுக்கு எந்தெந்த நாடுகளால பிரச்சனைகள் வரும்னு சொல்லிட்டு நாம இப்ப பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்திய அணியை பத்தி பார்க்கலாம். இந்திய அணியுடைய கேப்டன் suryakumar yadav. இவர் தலைமையில இந்திய அணி பல கோப்பைகளை ஜெயிச்சிருக்காங்க. சின்ன வயசா இருந்தாலும் cricket ல இவரோட அனுபவம் ரொம்ப பெருசுன்னு சொல்லலாம். டீமை எப்படி கரெக்டா வழிநடத்தி கொண்டு போகணும்னு இவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் இந்திய அணி இவர் தலைமையில இத்தனை கோப்பைகளை ஜெயிச்சிருக்காங்க. அடுத்து பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் அலி ஆஹா. இவர் பாகிஸ்தான் டீம்ல ஆல்ரவுண்டரா இருக்காரு. இவர் பாகிஸ்தான் அணிக்காக 2022ல இருந்து இன்டர்நேஷனல் cricket ல விளையாடிட்டு இருக்காரு. T20யோட கேப்டனாகவும் ODIயோட வைஸ் கேப்டனாகவும் பாகிஸ்தான் அணியில இருக்காரு. இவரும் 31 வயதான இளம் வீரர்னு சொல்லலாம். இவர் கேப்டன்சிக்கு புதுசு. அடுத்து பங்களாதேஷ் கேப்டன் லிட்டன் தாஸ். இவரும் பங்களாதேஷ் அணியோட T20I series கேப்டனா இருக்காரு. நியூசிலாந்துக்கு எதிராக தன்னோட ஃபர்ஸ்ட் கேப்டன்சி ரோலை செம்மையா பண்ணாரு. அது மட்டும் இல்லாம IPLல KKR டீம்ல விக்கெட் கீப்பராகவும் இருந்திருக்காரு. அதனால இவருக்கு கேப்டன்சி பத்தி நல்லா தெரியும். அடுத்து ஸ்ரீலங்கா கேப்டன் சரித் அசலங்கா. இவர் ஸ்ரீலங்காவோட T20I ODI கேப்டனா இருக்காரு. இவர் லெஃப்ட் ஹேண்ட்ல ரொம்ப அக்ரெசிவா ஆடக்கூடியவர். இவர் ஸ்ரீலங்காக்காக நிறைய மேட்ச்ல விளையாடி இருக்காரு. அது மட்டும் இல்லாம IPLல மும்பை இந்தியன்ஸ் அணியில விளையாடுவாரு. இவருக்கு இந்தியா மண்ணில் இருக்க எல்லா ஸ்டேடியம் பத்தியும் பிச் பத்தியும் நல்லா தெரியும். அடுத்து ஆப்கானிஸ்தான் கேப்டன் ரஷீத் கான். இவரோட பவுலிங் பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி கேப்டன்சியும் நல்லா பண்ணுவாரு. IPLல குஜராத் டைட்டன்ஸ் அணிக்காக விளையாடுவாரு. இவருக்கும் இந்தியாவில் இருக்க பிச் பத்தி நல்லா தெரியும். அடுத்து ஓமன் கேப்டன் ஜித்தேந்தர் சிங். இவரும் கேப்டனுக்கு புதுசுன்னு சொல்லலாம். இவர் பேட்ஸ்மேனாகவும் எப்பயாவது விக்கெட் கீப்பிங்கும் பண்ணுவாரு. அடுத்து UAE captain Mohammed Wasim. இவர் ஒரு ஓப்பனிங் பேட்டர். UAE டீமோட கரண்ட் T20I captain இவர் தான். அடுத்ததா ஹாங்காங் கேப்டன் யாஷிம் முர்தாஷா. இவரும் கேப்டன்சிக்கு புதுசு தான். இந்த 8 டீம்ல அனுபவம் வாய்ந்த கேப்டன்கள்னு பார்த்தா suryakumar yadav, Rashid Khan, Asalanka இவங்க தான் இருக்காங்க. இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் தான் எப்பவும் எதிர்பார்ப்புல இருக்கும். ஆனா இந்த தடவை பாகிஸ்தான் கேப்டன் புதுசுன்றனால நாம அதை பத்தி கவலைப்பட தேவையில்லை. இப்போதைக்கு இந்தியா டீமுக்கு எதிரணின்னு சொன்னா அது ஸ்ரீலங்காவும் ஆப்கானிஸ்தானும் தான். இந்த 2 டீமோட கேப்டனும் ரொம்பவே எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லலாம். அதுவும் இந்திய பிச் கிரவுண்டு பத்தி, இந்திய வீரர்கள் பத்தியும், பேட்டர்ஸ் பவுலர்ஸ்னு எல்லார பத்தியும் நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அதனால சூரியகுமார் யாதவுக்கு எதிராக இவங்க தான் இருக்க போறாங்க.
ரஷீத் கான், அசலங்கா 2 பேரும் IPLலையும் விளையாடுவாங்க. அதனால சூரியகுமார் யாதவுக்கு இந்த ஆசிய கோப்பையில எதிர் அணிகள்னா அது இவங்க 2 பேரும் தான். இவங்களால வரப்போற சிக்கலை தான் suryakumar yadav சந்திச்சாகணும். சூரியகுமார் யாதவோட கேப்டன்சி அனுபவம் எந்த விதத்துல இவருக்கு உதவுதுன்னு நாம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி.